வணக்கம். இந்த வீடியோவில் 5th மந்தில் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் போது இந்த 5 வகையான சாதம் அப்புறம் அந்த கஷாயம் குடிப்பாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் தான் நாங்கள் பண்ணோம். அதோட வீடியோ தான் இந்த வீடியோ. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தக்காளி சாதம், மாங்காய் சாதம், லெமன் சாதம் இந்த 5 நான் பண்ணேன். கஷாயத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா இருக்கும் போது அருகம்புல், வேப்பிலை அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸை சேர்த்து அம்மா சாறு போட்டு கொடுத்தாங்க. பட் இங்கே அதெல்லாம் நமக்கு கிடைக்கிறது, தேட முடியாது. அதனால நான் வந்து இன்றைக்கி கருவேப்பிலை சாறு மட்டும்தான் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு துவையல் அரைக்க போகிறோம். அந்த துவையலுக்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு 1 ஸ்பூன், உளுந்தும் கடலைப்பருப்பும் 2 ஸ்பூன் போட்டு நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா ஒரு 4-5 பூண்டு போட்டுக்கோங்க. ஒரு துளி புளி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 3 வரமிளகா நான் காரத்துக்கு எடுத்திருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம்லாம் போடுற வரைக்கும் நம்ம வந்து நல்லா வறுக்கணும். அப்போ தான் அந்த துவையலுக்கு வந்து டேஸ்ட் வரும். புளியை போட்டு வறுக்க தேவையில்லை. கடைசியாக அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போட்டால் போதும். இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் கொர கொரன்னு. இது பார்த்திங்கன்னா புளி கரைச்சல். எப்போவுமே வீட்டில் வந்து நான் அந்த புளி சாதத்துக்கு இப்போ செய்கிற மிக்ஸ் இருக்கு இல்லையா, அது எப்போவுமே நான் தீர தீர செஞ்சு செஞ்சு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். என்றைக்காவது கண்டிப்பாக யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சம்டைம்ஸ் சமைக்க முடியலன்னா என் ஹஸ்பண்ட் அதை போட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க ஆஃபீஸ்க்கு. ஸோ மொதல் சாதமாக நான் புளி சாதம் ஆல்ரெடி மிக்ஸ் இருந்தனால நான் சாப்பாடு மட்டும் வச்சு அதை கிளறிட்டேன். ஸோ இந்த துவையல் பார்த்திங்கன்னா புளி சாதம், தேங்காய் சாதம், லெமன் சாதம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த துவையல் பார்த்திங்கன்னா கொர கொரன்னு அரைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அரைச்சி எடுத்து வந்துருக்கேன் பாருங்களேன். அந்த டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும், சம்மந்தி அரைக்கிற மாதிரி. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். சர்க்கரை பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரே ஒரு சின்ன டம்ளர் பச்சரிசியும் அதுக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றணும். அதில் நான் தண்ணிக்கு பதிலாக 2 டம்ளர் பாலும் 3 டம்ளர் தண்ணியும் எடுத்திருக்கேன். மொத்தம் எடுத்து நல்லா குழைவாக இந்த மாதிரி வேக வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா நான் வெள்ளைப்பாகு காய்ச்சி வச்சுருந்தேன். இங்கே நிறைய தூசி இருக்கனால பாகு காய்ச்சி அதை வடிகட்டி அதில் சேர்த்து சிம்மில் வச்சு அப்படி நல்லா கிண்டி விடுங்க, அந்த வெள்ளை வாசம் போகட்டும். அப்புறம் இதுக்கு கடைசியாக தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து முந்திரி பருப்பு மட்டும்தான் போடுறேன், திராட்சை போடலை. வீட்டில் காய்ச்சின நெய் தான் இது. ஸோ இந்த நெய் வந்து உருகட்டும். உருகுனதுக்கப்புறமா நம்ம முந்திரி பருப்பு, இந்த முந்திரி பருப்பு வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறனால அது கையில் உடைக்கிறது கஷ்டமாக இருக்குது. அதனால நானாக சும்மா அந்த கத்தியோட ஷார்ப்பான எட்ஜில் வந்து அதை நான் அந்த முந்திரி பருப்போட சென்டரில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணேன்னா அது ரெண்டாக வந்துடுச்சு அழகாக. ஸோ அது மாதிரி தான் எல்லா முந்திரி பருப்பையும் இது பண்ணேன். நல்லா முந்திரி பருப்பு நல்லா சிவந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து பொங்கல் ஆட் பண்ணோம்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு நம்ம மாங்காய் சாதம் அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் உருளைக்கிழங்கு வந்துட்டு வறுக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் இப்போ பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் அரை ஸ்பூன் சோம்பு போட்டுட்டு 5 பூண்டு போட்டுட்டு, பூண்டு வந்து நல்லா தட்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு அது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எந்த ஷேப் வேணால் உருளைக்கிழங்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. அதை போட்டுட்டு நான் வந்து இதில் என்ன தூள் போட்டிருக்கேன்னா, குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைப்போம் இல்லையா, அந்த தூள் தான் போட்டிருக்கேன். போட்டு லைட்டாக கொஞ்சமாக ஒரு கையில் ஒரு தண்ணி தெளித்து விட்ட மாதிரி வச்சுட்டு மூடி போட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கிண்டி கிண்டி விடுங்க. அப்புறமா குக்கரில் தக்காளி சாதம் பண்ணலான்னு சொல்லிட்டு தக்காளி சாதத்துக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஒரு ஸ்டார் அன்னாச்சி, பசி 2 பிரியாணி இலை, ஒரு ஏலக்காய் போட்டு வதக்க போகிறேன். ஸோ அது லேசாக செவந்ததுக்கு அப்புறமா நம்ம நீல வாக்கில் ஒரு 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து நான் நறுக்கி வச்சுருந்தேன். ஸோ அதை போட்டு நல்லா வதக்கிடலாம்.
வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு பிரியாணிக்கு எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி நல்லா டார்க் ப்ரௌன் ஆகணும். சிம்மில் வச்சு நீங்கள் பண்ணும்போது அந்த மாதிரி கலர் டெக்ஸ்சர் கிடைக்கும். ஸோ அப்படி பண்ணி நீங்கள் வந்து தக்காளி சாதம் ப்ரிப்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டில் வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் வரட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா ஒரு 1லேருந்து 1.5 ஸ்பூன் வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. தக்காளி சாதம் அப்படிங்கிறனால நான் வந்து ஒரு 6 தக்காளி பழுத்த தக்காளியாக எடுத்திருக்கேன். இது வந்து பெங்களூர் தக்காளி தான், சின்னதாக ஒல்லியாக தான் இருக்கும். ஸோ இதில் 6 தக்காளி எடுத்திருக்கேன். இதில் எதுவுமே நீங்கள் இதுக்கப்புறம் சேர்க்க வேணாம், வெயிட் பண்ணுங்கள். தக்காளி நல்லா மசிட்டும். அதுக்கப்புறம் தான் நான் மசாலா சேர்க்க போகிறேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறமா உப்பு. நான் வந்து இதில் 2 டம்ளர் சாதம் எடுத்திருக்கேன், பாஸ்மதி ரைஸு. ஸோ அதுக்கு வந்து காரம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு சின்ன கிண்ணத்தில் வந்து தயிர், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா அந்த மசாலா வாடை போகட்டும். அதுக்கப்புறமா நான் வந்து இந்த 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ்க்கு 3.5 டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்துட்டு போட்டுருங்க. இதில் அரை ஸ்பூன் லெமன் புளிஞ்சாலும் நல்லாயிருக்கும். ஒருவேளை தக்காளி நீங்கள் அதிகமாக எடுத்திருந்தீங்கன்னா லெமன் புளியே தேவையில்லை. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பாஸ்மதி ரைஸ் போட்டு நீங்கள் சிம்மில் வச்சு தம் வைங்க, கொஞ்ச நேரம் வைங்க. 10 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து தோசைக்கல் இருக்கு இல்லையா, இரும்பு தோசைக்கல்லாக இருந்தால் நல்லா அடி கனமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ 10 நிமிஷம் கழிச்சு நான் அந்த தோசை தவாவில் திரும்பி ஒரு 10 நிமிஷம் சிம்மில் ரொம்ப ரொம்ப வெரி லோவில் வச்சு இறக்கிட்டேன். அவ்வளோதான், 20 நிமிஷத்தில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா தெரியும், கொஞ்சம் கூட அடி பிடிக்கவே இல்லை. சூப்பராக உதிரி உதிரியாக ரெடி ஆயிருந்துச்சு. அடுத்து நம்ம மாங்காய் சாதம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாங்காய் துருவி வச்சாச்சு. கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, வரமிளகா போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுட்டு உப்பு போட்டு மாங்காவை போட்டு நல்லா அடுப்புலேயே வதக்குங்க சிம்மில் வச்சு. அதுக்கப்புறமா அதில் போட்டு பிசைஞ்சிங்கன்னா அவ்வளோதான், மாங்காய் சாதம் ரெடி. அதுக்கடுத்து தேங்காய் சாதம் செய்யல, அதுக்கு பதிலாக நான் லெமன் சாதம் செஞ்சேன். அதுக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா வந்து கீரி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறமா மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க லெமன் சாதத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்புறம் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பாட்டில் போட்டு, ஆறுன சாப்பாட்டில் போட்டு நல்லா கிளறிடுங்க. லெமன் சாதமும் நல்லா உதிரி உதிரியாக வரும். அவ்வளோதான், ஒரு வழியாக எல்லா சாதமும் செஞ்சாச்சு. செஞ்சு நல்லபடியாக காலையில் 6:30லேருந்து 7:30க்குள்ளே நாங்கள் சாமி கும்பிடணும். நல்ல நேரம் அதுக்குள்ளே நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த கசாயம் வெறும் கருவேப்பிலை மட்டும்தான்.